அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா மிகவும் முக்கியமான பதிவுங்க. நாளைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்பவும் அபூர்வமான நாள். ஆடி மாதத்தின் நாலாவது வெள்ளிக்கிழமை, அதுவும் பார்த்திங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை பஞ்சமியும் இருக்குது. இந்த பஞ்சமியை வெள்ளிக்கிழமையில் வர்றதுனால ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பஞ்சமி அன்று உங்கள் வாழ்க்கையில் நல்ல செல்வ வளம் பெருகணும், நீங்கள் அதிர்ஷ்டம் நிறைந்த பெண்ணாகவோ ஆணாகவோ மாறணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் உங்களுக்கு வேண்டும் என்றாலும் சரி, மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த இந்த மூன்று பொருட்களை நாளைக்கு நீங்கள் எப்பொழுது குளித்தாலும் அந்த குளிக்கிற தண்ணியில் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து நீங்கள் குளிக்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் பணமழை தான் பொழிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு தரித்திரிய நிலையை அறவே நீக்கக்கூடிய அற்புதமான மூன்று பொருள். அதுவும் நாளைக்கு இந்த மூன்று பொருட்களை நீங்கள் சேர்த்து குளிப்பதின் மூலமாக நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது நல்ல செல்வ வளத்தையும் குடும்பத்தில் இருக்கிற துன்பங்கள் விலகி நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இது உங்களுக்கு நிச்சயமாக உதவி பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமான நாள். நாளைக்கு நீங்கள் எப்பொழுது குளிக்க போனாலும் சரிங்க, இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த மூன்று பொருட்களும் சும்மா கொஞ்சமாக இருந்தால் கூட போதுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தரும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம உடல் முழுவதும் கிரகிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை இந்த பச்சை கற்பூரம் நமக்கு தருங்க. அது மட்டும் கிடையாது, நல்ல ஒரு பணத்தை பெருக்கக்கூடிய அற்புதமான பொருள். அதனால் இது வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் மிகவும் பிடித்த பொருள். அதனால் இதை வந்து நீங்கள் ஒரே ஒரு சின்ன துண்டு எடுத்து அந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பாருங்கள், பெருஞ்சீரகம். இதுவுமே பணத்தை காந்தம் போல் ஈர்த்து வந்து தரும். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த பொருளை இதுவும் ஒன்று. அதே போல் பணத்தையும் செல்வத்தையும் காந்தம் போல் ஈர்த்து வந்து தரக்கூடிய அற்புதமான பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய். இது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்தது. பணவரவில் அதிரடி மாற்றம், செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய அற்புதமான வாசனை திரவியங்களில் முதல்ல இருக்கிறது இந்த ஏலக்காய். இந்த ஏலக்காய் என்ன பண்ணுறீங்க, அந்த ஏலக்காய் அப்படியே போட வேணாம். அந்த ஏலக்காய்க்குள்ளே இருக்கிற சீடு இருக்குது பாருங்கள், விதைகள் இருக்குது பாருங்கள், ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற விதையை எடுத்து அதை சும்மா லைட்டாக தட்டு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் குளிக்க போகிற தண்ணியில் நீங்கள் என்ன எழுதுறீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற நம்பரை வந்து உங்களுடைய வலது கையில் இருக்கிற மோதிர விரலால் எழுதுங்க. இது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்குரிய அற்புதமான நம்பருங்க. நீங்கள் எப்பொழுதுமே நம்ம குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம குளிக்கிற தண்ணியில் இருபத்தி நாலு அப்படின்னு எழுதி அதை நம்ம குளிக்கும்போது நல்ல சுக்கிரனுடைய யோகம் ஏற்படும். ஒரு ராஜபோக வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் ஒரு லக்ஸரி லைஃப் வாழ்கிறதுக்கும் இது உதவி பண்ணும். அதுவும் நாளைய தினத்தில் இதை நீங்கள் எழுதும்போது நிச்சயமாக நல்ல பலனை உங்களுக்கு கொடுத்தே தீரும்.
அதனால் நீங்கள் குளிக்க போகிற தண்ணியில் ஒரு பக்கெட்டில் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு நம்பரை எழுதிக்கிட்டு இந்த பச்சை கற்பூரம், கொஞ்சமாக இருக்கிற பெருஞ்சீரகம், அதே போல் நீங்கள் வந்து அந்த சீடு விதையை எடுத்து வச்சுருக்கீங்களே ஏலக்காய் விதை, இது மூணுத்தையுமே நீங்கள் குளிக்க போகிற தண்ணியில் கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க. அதோட எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து குளிக்க போகும்போது நீங்கள் உங்கள் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஊற்றி நீங்கள் குளிச்சிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அவ்வளோ தண்ணி பிடிச்சி அதில் நீங்கள் கலந்துக்கலாம். இப்படி கலந்துட்டு நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மக்கு தண்ணி எடுத்து நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு ஒரு ஆறு முறை மட்டும் ஸ்ட்ரீம் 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 அப்படின்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த மக்கில் இருக்கிற தண்ணியை உங்கள் தலையில் ஊற்றிக்கோங்க. இப்படி அதில் இருக்கிற தண்ணி முழுவதும் நீங்கள் குளிங்க. மனசுக்குள்ளே ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம்னு சொல்லும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல ஒரு ராசி மிகுந்த ஆணாகவோ பெண்ணாகவோ மாறக்கூடிய அமைப்பு இது ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதை வந்து நீங்கள் இன்றையிலேருந்து டெய்லி கூட நீங்கள் இந்த தண்ணியை வந்து இப்படி செஞ்சு குளிக்கலாம். இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற நம்பரை எழுதி குளிக்கும்போது முதல் மக்கு எடுக்கிறீங்க பாருங்கள், அப்போ ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம்னு ஒரு ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் தலையிலையோ இல்லை உடல்லையோ ஊற்றி குளிங்க. இது பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கும் இது போல் ரெடி பண்ணி கொடுங்க. கணவர், உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க அனைவருமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இப்படி நாளைய தினத்தை நீங்கள் வந்து இதை செய்யும்போது நிச்சயம் உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்ல ஒரு நிலைமைக்கு மாறும். மகாலட்சுமியோட பரிபூர்ண அருளும் சுக்கிர பகவானுடைய பரிபூரண அருளும் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனுக்கு உகந்த பொருட்களும் இதில் இருக்குது, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருட்களும் இதில் இருக்கிறதுனால நாளைய தினத்தில் இந்த தண்ணீரை நீங்கள் குளிக்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் இது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இதை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நாளைக்கு நீங்கள் காலையில் குளித்தாலும் சரி, இல்லை மதியம் குளித்தாலும், எப்போ குளித்தாலும் இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு அற்புத பலனை வருடம் முழுவதும் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.